ஹாய், இங்கே பாருங்கள், இந்த வயலில் ஆல்ரெடி மிளகாய் செடி வச்சுருந்தோம்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபினிஷ் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் செடி மட்டும் ரெண்டு கொஞ்சம் பச்சையாக தெரியுது. மீதி எல்லா மிளகாய் செடியும் ட்ரை ஆயிடுச்சு. இந்த வயலில் விதை போடாமல் எத்தனை கீரை செடி முளைச்சிருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்க, தெரியுதா என்ன கீரைன்னு? சொடக்கு தக்காளி. பாருங்க, இது விதை போடாமல் முளைச்சது தான். ஏன்னா மிளகாய் செடி வைக்கும்போது தான் கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வச்சாங்க. அடுத்தது குப்பை மேனி. இங்கே பாருங்கள், குப்பை மேனி இது நிறைய வயல் ஃபுல்லாக இருக்குது. இதுவும் விதை போடாமல் முளைச்சது தான். பாருங்க, குப்பை பாருங்க, குப்பை மேனி எக்கச்சக்கமாக முளைச்சிருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, குப்பைக்கீரை. இதெல்லாம் மாடு சாப்பிட்ருச்சு. இதுவும் விதை போடாமல் முளைச்சது தான். குப்பைக்கீரை தெரியுதுங்களா? இது வந்து குப்பை மேனி, இது குப்பைக்கீரை. ஒருவேளை உடம்புல இருக்கிற நச்செல்லாம் வெளியேற்றுறதுனால குப்பை மேனி குப்பைக்கீரைன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், குப்பை மேனி நிறைய இருக்குது. பாருங்க, இது குப்பைக்கீரை. அடுத்து இது வந்து மரு இருக்கிற இடத்துல வைப்பாங்க. இது கீரை கிடையாது. இதனோட பால் வந்து ஒயிட் கலரில் கார்னரில் வருதுங்களா? இது வந்து மரு இருக்கிற இடத்துல வச்சா மரு வந்து ஒரு 4-5 டைம் வச்சா சரியாயிரும். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த கீரை பேர், இது கீரை இல்லை, சமைச்சு சாப்பிட்றது இல்லை, இது கஷாயம் வச்சு குடிப்பாங்க. காப்பு கட்டுத்தலைன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு வந்து சரியாகும். இதனோட இலை பூவெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கஷாயம் மாதிரி வச்சு குடித்தா வந்து கிட்னி ஸ்டோன் வந்து கிளியர் ஆயிரும். அடுத்து இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை. இதுவும் வந்து விதை போடாமல் தான் முளைச்சது. குப்பைக்கீரை. இங்கே பாருங்கள், இந்த காப்பு கட்டுத்தெல்லாம் நிறைய இருக்குது. வயல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இது எல்லாமே விதை போடாமல் வந்தது தான். இங்கே பாருங்கள்,
என்ன பண்ணுவ?
குப்பைக்கீரை தான், சாரி, குப்பை மேனி நிறைய முளைச்சிருக்கு. இது வந்து பாசாக்கீரைன்னு சொல்லுவாங்க, ஸ்பானிஷ்ன்னு சொல்லுவாங்கள்ல. இது வந்து 2 லீவ்ஸ் 3 லீவ்ஸ் இருக்கும்போது கடைஞ்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கீரை வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், இது இத்தனை நாள் கீரைன்னே தெரியாது. ஒரு யூடியூப் சேனலில் பார்த்ததை இது ஒரு கீரை வெரைட்டின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அருண் ஆர்கானிக் கார்டன் ஏதோ சம்திங், சரியாக தெரியல எனக்கு. அவரோட யூடியூப் சேனல் பார்த்து தான் இது சரியாக தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து இதுவும் ஒரு கீரை, தண்ணி பூண்டா தண்ணி கீரைன்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்து ஒரு பர்பிள் கலரில் பூ வரும். இங்கே பாருங்கள், இதுதான் பாசாக்கீரை. இந்த சைஸில் இருக்கும்போது தான் பறித்து கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அடுத்து வேறு என்ன கீரை இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பொடுதலை கூட முளைச்சிருக்கு. ஆக்சுவலாக பொடுகு இருக்கிறவங்க இதை ஆயில் காய்ச்சி யூஸ் பண்ணுவாங்க. இது ஆக்சுவலாக ரொம்ப நாள் இது தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா எங்கள் மிளகா காட்டில் வந்து முளைச்சிருக்கு. இது காலையிலேயே பார்த்தேன் நான். சரி ஈவினிங் எடுத்துகிட்டு போய் ஒரு பாட்டில் வச்சுருவோம். தெரியுதுங்களா அதனோட லீவ்ஸ் எப்படி இருக்குன்னு? இதுதான் பொடுதலை. இது வந்து சாப்பிட மாட்டாங்க. இது ஆயில் காய்ச்சறதுக்கும் ஹேர் பேக் போடுறதுக்கும், பொடுகு இருக்கிறவங்க வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பொடுதலை. அடுத்து எங்கே பாருங்க, இது ஒரு கீரை தான். கீரை பேர் தெரில. ஆனால் எங்கள் ஊரில் பருப்பில் போட்டு கடைய மாட்டாங்க. அந்த பசலைக்கீரை கடையிற மாதிரி இதுவும் ஆனியன், பச்சை மிளகா, புளி போட்டு கடைவாங்க. பாருங்க, தெரியுதா? இது ஒரு கீரை தான். இது எதுவுமே வந்து விதை போட்டது இல்லை. பாருங்க, மாடு மேய்ஞ்சிட்ருக்கா. இந்த காட்டில் முளைச்சிருக்கிற கீரை தான் இது. ட்ரை ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு 2 வீக்ஸாக தண்ணியே கட்டல, ட்ரை ஆயிடுச்சு இந்த இடம். இதில் முளைச்சிருக்கு இந்த கீரையெல்லாம். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மாடு மிதிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இது ஒரு பருப்பு கீரை. குட்டி குட்டி லேஸாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதா? சரியாக தெரியல. இது ஒரு பருப்பு கீரை வெரைட்டி தான். இது பாட்டில் வச்சு வளர்த்தா பருப்பில் போட்டு கடையிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பட் இங்கே வந்து பறிக்க முடியாது, ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. பருப்பு கீரை தான் இங்கேயும் இருக்குது. இலை ரொம்ப குட்டி குட்டி லீஸாக இருக்கும். இது பருப்பில் போட்டு கடைவாங்க. வேறு என்ன, குப்பைக்கீரை தான் நிறைய இருக்குங்க. குப்பைக்கீரை, குப்பைமேனி, மணத்தக்காளி கீரை, அடுத்தது பருப்பு கீரை இருக்குது. அடுத்தது இந்த காப்பு கட்டு தழை அது ஒன்று இருக்குது, கிட்னி ஸ்டோனுக்கு.
அப்புறம் சுண்டக்காய் செடி கூட முளைச்சிருக்கு பாருங்க. இதுவும் தானாக முளைச்சது தான், விதை போடல. தானாக முளைச்ச சுண்டக்காய் செடி கூட முளைச்சிருக்கு. இது எல்லாமே விதை போடாமல் முளைச்சது தான். அடுத்தது பசலைக்கீரை இருக்குது.
இது பேர் என்ன?
கோரை.
கோரைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு அடி போய் பார்த்தா டீ ஆட்டமே ஸ்மெல் வரும்.
அந்த கிழங்கு வந்து அரைச்சி பாலில் போட்டு சாப்பிடுவாங்கடா.
ம்.
ஆமாம்.
உள்ள கிழங்கு நோண்டி.